வணக்கம் நேயர்களே. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அவசர பிரகடனங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை 4ஆம் தேதி, நாளை மறுதினம் 5ஆம் தேதி இலங்கையின் காலி மற்றும் மாத்தறை மாவட்ட பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கல்வி அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த நிலைமைக்கு காரணம் அங்கு மிகவும் ஒரு அனர்த்த நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்குகளினால் பல முக்கியமான வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன. கரையோர பிரதேச மக்கள் மிகவும் பாதிப்படைந்து காணப்படுகின்றார்கள். எனவே இந்த நிலைமை காரணமாக தென் மாகாணத்தினுடைய ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன கல்வி அதிகாரிகளுடன் மேற்கொண்ட தொடர்பாடலை அடுத்து கல்வி அமைச்சு இந்த முடிவை எடுத்திருப்பதாக அறிய முடிகிறது. இன்றைய தினம் இலங்கையில் சகல மாவட்டங்களுக்குமான பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. காரணம், நேற்று முழுவதுமாக பெய்த கனமழை காரணமாக பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டதால் இந்த முடிவை அரசாங்கம் எடுத்ததாக நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. நாளை நாளை மறுதினம் காலி மாத்தறை மாவட்ட பாடசாலைகளுக்கு மட்டும் விடுமுறை வழங்கப்படுவதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் அவசர அவசரமாக ஹெலிகாப்டர் ஒன்று தயார் நிலையில் இருக்கிறது நெலுவ பொது விளையாட்டு மைதானத்தில். அதில் விமானப்படையினுடைய ஊடக பிரிவு இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விமானப்படை ஹெலிகாப்டர் அனர்த்த நிலைமையில் சிக்கிக் கொண்டவர்களுக்கான மீட்பு பணிகளை துரிதகதியில் மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது 412 இலக்கங்களுடைய ஹெலிகாப்டர் தான் இவ்வாறு தயார் நிலையில் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நிலவு பொது விளையாட்டு மைதானத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹெலிகாப்டரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஏற்கனவே அனர்த்த மத்திய முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்த விஷயம் என்னென்னு சொன்னால் 117 என்கின்ற துரித இலக்கமும் தயார் நிலையில் இருக்கின்றது. 24 மணித்தியால் சேவையுடன் உங்கள் உறவுகள் யாரும் தெரிந்தவர்கள் இருந்தால், அதில் அவர்கள் இடர்களுக்குள் சிக்கப்பட்டிருந்தால் அவர்களை மீட்பதற்கு நீங்கள் இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே விமானப்படை, இராணுவம், கடற்படை, அதே போல மற்ற அனர்த்த மத்திய முகாமைத்துவ நிலையம், அதே போல் மற்ற மற்ற கிராம சேவகர்கள், மாவட்ட செயலர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதன் அடிப்படையில் 2 மாத காலத்திற்குள் இந்த இடர்களை சந்தித்தவர்கள், முழுமையான பாதிப்பை அடைந்தவர்கள், பகுதி அளவில் பாதிப்பை அடைந்தவர்களுக்கு இராணுவம் போலீசாருடைய உதவியுடன் வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் நடவடிக்கைகள் அமுலாக்கம் செய்யப்படும் என்பதாக ஜனாதிபதி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த திட்டங்கள் நாளை முதல் ஆரம்பமாகும் என்றும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் அவர்களுக்கான நிவாரண உதவிகள், அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்கு பல மக்களும் களமிறங்கி இருக்கிறார்கள். ஜனாதிபதியினுடைய செயலாளர் அவருடைய கருத்தின் அடிப்படையில் நிதியமைச்சின் செயலாளர் மூலமாக மாவட்ட செயலாளர்களுக்கு நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பணிகள் அல்லது உதவிகள் வழங்கப்படும் என்பதாகவும் ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். இந்த நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்டது போல தேவையில்லாமல் வீடுகளை விட்டு வெளியே வருகின்றவர்கள், வெள்ளம் பார்க்க போகின்றோம் அல்லது ஏதாவது புதினம் பார்க்க போகிறோம் என்று பள்ளங்களுக்கு சென்று தங்களுடைய அனர்த்தத்தை தாங்களே தேடிக்கொள்கின்றவர்களுக்கு அரசாங்கம் பொறுப்பாளியாக மாட்டாது. எனவே இந்த அதிகமாக இடர் பாதித்துள்ள இடங்களுக்கு மக்கள் யாவரும் செல்ல வேண்டாம் என்பது அரசாங்கத்தின் ஒரு உத்தரவாக காணப்படுகிறது. கண்டிப்பான உத்தரவாக இது அமைந்திருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு சரியான முறையில் மக்கள் செயற்பட வேண்டும். இலங்கையில் ஏற்பட்டுள்ள இந்த தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காலநிலையின் கூடிய இந்த மழையானது பல பாதிப்புகளை தந்திருக்கிறது. எனவே பாடசாலை விடுமுறை என்பது உங்களுக்கான பாதுகாப்பதற்கானதை தவிர உங்களை பொழுதுபோக்குக்காக அங்கே இங்கே சென்று பார்வையிடுவதற்காக இல்லை. இதை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்ட மக்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
மாத்தறை, காலி மாவட்ட மக்களை தவிர வேறு எந்த மாவட்டங்களுக்கும் நாளை பாடசாலை விடுமுறை இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.